யாழ்ப்பாணம் அச்செழுவை பிறப்பிடமாகவும் கல்வியம் காட்டை வதிவிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரராசா முத்தையா அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்தையா செல்லம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான அப்பையா பிள்ளையம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயலட்சுமி அவர்களின் பாசமிகு கணவரும், மனோகரன் ஹரிஹரன் தினேஷ்கரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், திருநேசராசா முத்தண்ணை அவர்களின் பாசமிகு சகோதரரும், கனகபூஷணி பூஷணி கனகம்மா கனகம், காலம் சென்ற பரமேஸ்வரன் தம்பி தங்கம்மா சின்னக்கா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுந்தரமூர்த்தி காலம் சென்ற தர்மலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகலரும், சுகந்தி லோஜினி துவாரஜி ஆகியோரது அன்பு மாமனாரும், சாமி வரதன் தனம் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், காலம் சென்ற நிர்மலா வவா ஜெனோமிலா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், பவதாரணி துளசிமாறன் ஆகியோரின் பாசமிகு அத்தை மாமாவும், சஜீஷா ஷண்டின் ஸ்வீடின் சுவிஷா மிதுலா ரிஷாந்த் அபிநயா ஐஷானி அஸ்வின் ஜஸ்வினி ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.